அறுபத்தஞ்சாயிரம் வேகன்சி இருக்குது. நம்ம பட்ஜெட் ப்ரொவிஷன் போடுறோம், பேப்பர்ல தான் எல்லாம் இந்த ஒர்க் லோட் செட்டில்மெண்ட் மாதிரி தான். நாங்கள் பாட்டுக்கு கையெழுத்து போட்டு போவோம், நீங்கள் சாங்ஷன் பண்ண மாட்டீங்க, அந்த பாட்டுக்கு பேப்பர்ல இருக்கும், அந்த பாட்டுக்கு அப்புறம் அடுத்த வேகன்சி வரும், பேசுவோம். இது இது இப்படி அதுதான் பேப்பர்ல இருக்க போகுது. இந்த பேப்பர்ல இருக்கிறத கண்டுபிடிச்சு நீங்க பேப்பர்லயே காலி பண்ணி அப்படி ஒரு நிர்வாகத்தை பண்றது என்னன்னா, இந்த ஆளே இல்லாத ஊர்ல டீ கடை நடத்துற மாதிரி டீ யாத்திரான்னு சொல்றோம் இல்லையா? இதனால நமக்கு ஒரு பத்து பைசா வரப்போகுது. ஆனா அதுக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் நம்ம செலவு பண்ணி ஒரு ஏர்னஸ் சங்குன்னு ஒரு கம்பெனியை வர சொல்லி, அப்போ என்னன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் முறையில அப்படி கம்ப்யூட்டர்லயே கணக்கு வழக்க பார்த்து அதெல்லாம் அப்படியெல்லாம் குறைச்சா இது சரியா வந்துடும், இது குறைச்சா அது சரியா வந்துடும், அங்க ஸ்டாஃபை குறைக்கணும் இங்க ஸ்டாஃபை குறைக்கணும்னு சொல்லிட்டு என்ன அது எங்களுக்கு ஒன்றும் புரியல. என்ன ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல வச்சு அவங்க கொடுக்குற ப்ரொபோசலை வச்சு கம்ப்யூட்டர்ல வச்சுக்கிட்டு லிங்கை கனெக்ட் பண்ணி பீஸா கால் பார்த்துருவீங்களா, இல்லை பில்லர் பீஸ் போட்டுருவீங்களா, இல்லை ஹெச்டி ஹெச் பீஸ் போட்டுருவீங்களா, என்ன சர்வீஸ் கனெக்ஷன் கொடுத்துருவீங்களான்னு எங்களுக்கு ஒன்றும் புரியலை. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இங்கேருந்து ஒரு ப்ரொபோசல் போகுது, பதினோராயிரம் பேர் கேட்டு நீங்க போகிறீங்க. வேக்கன்சி இன்னைக்கு முப்பதாயிரம் இருக்கு, முப்பத்தஞ்சு முப்பத்தாறாயிரம் இருக்கு, இந்த வருஷத்துல நாற்பதாயிரம் ஆக போகுது. ஆர்டபிள்யூல மட்டும் only C A, wireman, field assistant இந்த மூணு போஸ்ட்ல மட்டும் நாற்பதாயிரம் போஸ்ட் இந்த வருஷத்துல வருது. ஏற்கனவே முப்பத்தாறாயிரம் வேகன்சி இருக்கு, இந்த வருஷத்தோட நாலாயிரம் வேகன்சி கூடுது வந்துருச்சு. நீங்க இங்கேருந்து ப்ரொபோசல் அனுப்புறீங்க, அங்கேருந்து பார்த்தா அது ஏதோ சொன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லி ஒரு கொடுத்துருக்காங்க அப்ரூவல் அப்படின்னு. என்ன பிரச்சனைன்னா, நாங்க தெய்வம் மாதிரி நினைச்சு என் பேரு சுப்பிரமணியன், எனக்கு இந்த நட்சத்திரம், எனக்கு இந்த ராசி, ஏன் கஷ்டம் இது அப்படின்லாம் நான் தெளிவா உங்கள்கிட்ட சொல்லியும் அந்த அர்ச்சகர் வந்து என்னன்னா போய் கடவுள்கிட்ட வரம் கொடுக்குற கடவுள்கிட்ட எப்படி பேசுறீங்க, எந்த லாங்குவேஜ்ல பேசுறீங்க, ஏன் ரெஃப்யூஸ் ஆகுதுங்கிறது எங்களுக்கு புரியல. ஆமா ஆமா இல்ல இல்ல அதுதான் நம்ம நம்புறோம். நமக்கு தெரிஞ்ச மொழியில ஐயரும் பேசுறது இல்லை, இல்ல அவர் சமஸ்கிருதத்துல பேசுறதுனால நம்ம கோரிக்கை தான் சொல்றாருன்னு நினைச்சிட்டு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் போய் சொல்லி ரிசல்ட் என்னன்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. அப்படிங்கையில இப்ப எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நாங்க உங்கள்கிட்ட பேசி நீங்க போய் அங்க பேசி எப்படியாவது வாங்கி கொடுத்துருக்கீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு போச்சு. இப்ப நேரடியா யார் வரம் கொடுக்குறாரோ அவரையே வர சொல்லுங்க, நாங்க அவர்கிட்ட பேசிக்கிறோம். என்னப்பா நீங்களா நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் இவ்வளவு அனுபவம் இருக்குது, இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இந்த நிர்வாகத்துல ஏஇலேருந்து நீங்க கீழேருந்து மேல வந்து இவ்வளவு டிஃபிகல்டிஸ் இருக்கு, நம்ம தொழிலாளி இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கிறத உணர்ந்திருக்கக்கூடியது வாரிய தலைவர் அதை உணர்ந்து பேசுறாரு. பல இடத்துக்கு ஸ்பாட் விசிட் போறாரு, டிஃபிகல்டிஸ் இவ்வளவு இருக்குங்க அப்படின்றாரு, நான் கண்டிப்பா வாங்கி தருவேன்றாரு. ஆனா கடைசியில எங்கேயோ ஒரு இடத்துல ரெஃப்யூஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு என்ன வேற வழின்னு சொன்னா, எதுக்கு இடையில ஒரு ஆளை வச்சுக்கிட்டு நம்ம பேசிட்டு இருப்போம்?
நேரம் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி வர சொல்லுங்க, எங்க பிரச்சனையை பேசுறோம், நாங்க சொல்றது நியாயமே இல்லைன்னு அவர் சொல்லட்டும், நாங்க அக்செப்டட். போஸ்ட் ஒரு போஸ்ட் கூட ஃபில்அப் பண்ண வேண்டாம், நாங்க ஏத்துக்கு போறோம். இல்ல இல்ல எங்களுக்கு புரியல என்ன ப்ராப்ளங்கிறத. நாங்க டே டு டே அஃபேர்ஸ்ல டெய்லி நாங்க மந்திர சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கோம். யாரை பார்த்தாலும் இவ்வளவு வேகன்சி இருக்கு, பத்திரிகையில பேட்டி கொடுக்குற இவ்வளவு வேகன்சி இருக்கு. அது பாட்டுக்கு ஏதோ ஒரு அரசியல் இதெல்லாம் சாதாரண விஷயம் பாக்குற மாதிரி நீங்க பாட்டு கடந்து போயிட்டே இருக்கீங்க. இதுக்கு மேல சம்பளத்தை வாங்கி கொடுத்தா அவன் என்ன பண்றது? உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத வேலையில சம்பளத்தை கூட வாங்கி கொடுத்தா மட்டும் அந்த குடும்பம் சந்தோஷம் வருமா? பொண்டாட்டியை பார்க்க முடியல, புள்ள முகத்தை பார்க்க முடியல, ராத்திரி போல நான் இங்க வேலை செய்ய வேண்டியிருக்குது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நீங்க என்ன இந்த சம்பள பேச்சுவார்த்தை பண்ணி அதனால என்ன ரிசல்ட் வந்துட போகுது? இந்த இண்டஸ்ட்ரியில ஒரு டீசென்ட் ஒர்க் அஜெண்டாங்கிறது இருக்கா? எட்டு மணி நேரம் நான் வேலை பார்க்குறேன், ஓய்வு எடுக்கிறேன், உறக்கம், மறுநாள் காலையில என்னுடைய மைண்ட் ரெஃப்ரெஷ் ஆகி காலையில வந்து ஃப்ரெஷ்ஷா வேலை செய்யறதுக்கு கான்சியஸா இருக்கணும். தொட்டா சாக்கடிச்சு செத்து போற உத்தியோகம் இது. அப்படியா இருக்கு இன்னைக்கு நிலைமை? அவன் எதுல ஏறுறான், எதுல போய் கை வைக்கிறான், எந்த வீசா காலுக்கு ஏற சொல்ல, எந்த வீடு ஆப்பாது, எந்த பொருள போய் ஏறாங்கிறதே தெரியாம அடிபடி செத்து போயிட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு டியூட்டி கான்சியஸ்ங்கிறது இல்லாத அளவுக்கு மன ரீதியாக சித்தப்பிரமை பிடிச்ச மாதிரி ஆகி போயிட்டானே இருக்க தொழிலாளி. இந்த சூழ்நிலையில நீங்க ரெக்ரூட்மெண்ட் நாங்க கேட்கிறோம். இது கிட்டத்தட்ட நான் இன்னைக்கு போன ப்ரொபோசலுக்காக சொல்லல, இது ஒரு அஞ்சு வருஷமா இங்கேருந்து நாங்க ப்ரொபோசல் கேட்டிருக்கோம், அங்கேருந்து அப்ரூவல் வரல, இங்கேருந்து கேட்டிருக்கோம், அங்கேருந்து வரல, எல்லாமே நீங்க வந்து இப்ப இங்க இருக்கக்கூடிய போர்டு மீட்டிங் முடிவெடுத்ததுக்கு அப்புறம் அப்புறம் யாரு அதுக்கு மேல பாஸ்? எங்களுக்கு எனக்கு ஒன்றும் புரியல. இதே போர்டு மீட்டிங் தான் இந்த ஃபைனான்ஸ் செட்டி வராரு, இந்த இண்டஸ்ட்ரியல் செட்டி வராரு. இங்க இருந்து ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அப்புறம் நீங்க கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு அது முடியாதுன்னு சொல்லி சொல்லியாச்சுன்னா ஃபைனான்ஸ் செட்டியே வேண்டாம், டைரக்டர் போஸ்ட்ல தூக்கிடுங்க, தேவையே இல்லை. இங்க உட்காந்து ஒரு சிட்டிங்ல உட்காந்து இது நியாயம், போர்டு கொடுக்கக்கூடிய ப்ரொபோசல்ஸ் எல்லா போர்டு மெம்பரும் ஒரு டிசிஷன் எடுத்ததுக்கு அப்புறம் அதே மெம்பர் அங்க போய் நான் வந்து முடியாது அப்படின்னு ரிஜெக்ட் பண்றாரு சொல்லியாச்சுன்னா என்ன, ஒரே உத்தியோகம் பார்க்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ரெண்டு உத்தியோகம் பார்க்கறாருன்னா எங்களால புரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட வந்து பிரச்சனையை சொல்லி இதெல்லாம் நாங்கள் புரிய வச்சாலும் கூட ரிசல்ட் ஓரியன்டா ஒன்றும் இருக்க போறதில்ல. அதனால யார் எங்களுக்கு ரிசல்ட்டை கொடுப்பாங்களோ அவங்கள வர சொல்லுங்க, அவங்கள்ட்ட நாங்கள் பேசுறோம், என்ன பிரச்சனைங்கிறது ஒன் டு ஒன் அவருக்கு அவருக்கு புரியும்ல, நாங்கள் பேசுற பாச தெரியும். அதனால நாங்கள் எப்படி எங்க வழி என்ன, எங்க கஷ்டம் என்ன, என்ன மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில வேலை பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளவு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறத நாங்கள் சொல்றோம். அதுக்கப்புறம் அவர் ரிசல்ட் என்னங்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அரசாங்கத்துக்கு எந்த லாங்குவேஜ்ல நாங்க புரிய வைக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த லாங்குவேஜ்ல நாங்க புரிய வைப்போம். பார்த்துப்போம். வரட்டு வர சொல்லுங்க, நாங்க பேசுறோம் தயார்.
அதுக்கு தான் ரெண்டு ஐஏஎஸ் அனுப்பிச்சாங்க.